ஒரு நாள் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் ஒரு வயசான தாத்தா அமைதியா உட்கார்ந்திருந்தார். அப்போ ஒரு இளைஞன் வந்து மெதுவா அவர்கிட்ட கேட்டான், தாத்தா, எனக்கு எல்லாமே இருக்கு. பணம், வேலை, மரியாதை. ஆனா என் மனசு மட்டும் அமைதியா இல்ல தாத்தா. அப்புறம் அந்த இளைஞன் கேட்டான், ஆனா தாத்தா, நீங்க மட்டும் ஏன் இவ்வளவு சந்தோஷமா அமைதியா இருக்கீங்க? அந்த முதியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கண்ணா, நான் என்னோட ஈகோவோட எப்பவும் சண்டை போடுவதில்லை. அந்த நொடியில அந்த இளைஞனுக்கு புரிஞ்சது. அமைதி என்பது வெளியில இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. ஈகோ குறையும் போதுதான் உள் அமைதி தானா வரும்.